ஜனாதிபதி அனுரவின் இந்திய விஜயத்தின் போது எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளை மீளாய்வு செய்யவுள்ள பிரதமர் மோடி இலங்கை விஜயத்தின் போது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதுடன் அனுராதபுரத்துக்கும் பயணிக்கவும் ஏற்பாடு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்ட ஒத்துழைப்பு மேம்பாட்டு திட்டங்கள் குறித்து மீளாய்வு செய்யவிருக்கிறார் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சு அறிவித்திருக்கின்றது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பை ஏற்று ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் பிரதமர் மோடி இலங்கைக்கு விஜயம் செய்யவிருக்கிறார். எனவே இலங்கை இந்திய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சுகள் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். இலங்கை விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய மாத்திரமின்றி முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தமிழரசு கட்சி மற்றும் ஏனைய கட்சிகளுடைய முக்கியமான பிரமுகரை அவர் சந்தித்து பேசவிருக்கிறார். அதே போல் அது தொடர்பான இன்னொரு தகவல் இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையில் பிரதமர் மோடியின் இலங்கை விஜயம் வரலாற்று இணைப்பை பிரதிபலிக்கிறது. இந்திய வெளிவிவகார செயலாளர் ஸ்ரீ விக்ரம் மிஸ்ரி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்திய பிரதமருடைய அந்த வருகை தொடர்பாக நேற்று தினம் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் அது தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் என்பதும் இன்று தினம் பத்திரிகையினுடைய பிரதானமான முக்கியமான செய்திகளாக இடம்பெற்றிருப்பதை காணலாம்.